Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு கிறிஸ்பி ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு சுவையே இருக்காது. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்துருக்கிறேன். பாவக்காவை நல்லா கழுவி தொடச்சிட்டு இது போல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாவக்காவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒவ்வொரு பீஸையும் இது போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உள்ளே இருக்கிற விதையை இது போல் ஒரு கரண்டியை வச்சு எடுத்துக்கலாம். இது போலவே நான் ரெண்டு பாவக்காவும் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது ஒவ்வொரு துண்டுகளையும் இது போல் நீல வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப திக்காகவும் கட் பண்ணக்கூடாது, அது மாதிரி ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணியிருக்கிற பாவக்காயெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா பாவக்காவோட கலந்து வர மாதிரி நல்லா வந்து இது போல் கலந்து எடுத்துக்கணும். நல்லா கையை விட்டு இது போல் பிசைஞ்சு விட்டு நம்ம வந்து கலந்து எடுக்கணும். எல்லா பாவக்காயிலையும் உப்பு வந்து படுற மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாவக்காயெல்லாம் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா தண்ணி விட்டு இது போல் வந்திருக்கும். இப்போ இதில் இருக்க தண்ணியை நம்ம வந்து புழிஞ்சி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம புழிஞ்சி எடுக்கும்போது அந்த பாவக்காயில் உள்ள கசப்பு சுவை நமக்கு வந்து மாறி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பாவக்காய் துண்டுகளை கையில் வச்சு இது போல் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து பிழிஞ்சி எடுத்துக்கணும். இது போல் பிழிஞ்சி எடுத்ததுக்கப்புறமா பாவக்காய் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தக்கன வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்கிற மாவு அந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த பாவக்காவோட கலந்து வர மாதிரி நல்லா ஒரு முறை கையை வச்சு இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, தெளித்து விட்டு நம்ம வந்து சேர்க்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது போல் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இது போல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் பீஸை வந்து சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம வந்து மறுபக்கம் திருப்பி போடணும். நம்ம பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம பாவக்காய் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வரும். இது போல் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது போலவே நம்ம எல்லா பாவக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே பீட்ரூட்டில் பண்ண ஒரு ஃப்ரை ரெசிபியும் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இது போலவே நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு.
இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.